திட்டத்தினுடைய பணிகளுக்காக தொடர்ந்து ஒவ்வொரு பொருளாக வந்து சில பேர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. சில பேர் வந்து நம்ம பசியாற்றும் சமையல் கூட புதுசாக திறக்க போகிறோங்கிறதுனால சில பொருட்களை ஒன்றா வாங்கி சேர்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம். சுபஹானல்லா, ஏரலில் சக்ஸஸ் ஏஜென்சி அப்படிங்கிற அந்த ஒரு தேட்டர் பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன தேட்டர்? ஏரலில் சந்திரா தேட்டர் பக்கத்தில் இருக்கிற சக்ஸஸ் ஏஜென்சி அவங்க கடையில் தான் வாங்கணும். இவ்வளோ தூரம் தேடி வந்து வாங்குறது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வெள்ள நிவாரணத்தில் இத்தனை கிரைண்டர், இத்தனை தையல் மிஷின் வேணும்னு அவ்வளோ நெருக்கடியான காலகட்டத்தில் சொன்னப்ப இம்மீடியட்டாக ஒரே நாளில் எங்கெங்கேயோ இருந்து கலெக்ட் பண்ணி நம்ம சொன்ன இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தாங்க. இத்தனைக்கும் நம்ம அவங்களுக்கு அட்வான்ஸ் பே பண்ணலை, பணம் போடுவோம் போடலைன்னு எதுவுமே சொல்லலை. இந்த விஷயம் அப்படின்னு சொன்ன உடனே நம்பிக்கையோட பொருளை கொண்டு வந்து சேர்த்துட்டு அது பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 டேஸ் டிலேல தான் அவங்க பணத்தை பெற்றுக்கொண்டாங்க. மாஷா அல்லாஹ், இந்த மாதிரியான சகோதரர்கள் நிறைய சோசியல் ஆக்டிவிட்டீஸில் வரணும், நிறைய சமூக பங்களிப்பு செய்யணும். அல்லாஹ் அதனோட பரக்கத்தை எப்படி 700 மடங்காக பெருக்கி தருவேன்னு குரான்ல சொல்கிறான்ல, அதை அவங்க லைஃப்பில் பார்ப்பாங்க நிச்சயமாக. நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. இன்னைக்கு இங்கேருந்து ஃப்ரிட்ஜ் எடுத்திருக்கோம். ஸோ தொடர்ந்து பசியாற்றுவோம் சமையல் கூடத்தினுடைய பணிகளுக்காக இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு திறப்பு நிகழ்வு. துவா செய்யுங்க. இறைவன் மிகப்பெரியவன். எந்த அளவுக்கு ஏழைகளுக்காக நம்ம ஓடுறோமோ நம்மை நோக்கி அல்லாஹ் ஓடி வருவோம். ஆமீன்.